ஐயா தேவி தகர ஜெக பாவை உமையவன தேவி தகர ஜெக பாவை உமையவன பலரே பணத்தே இதவே. ஐயா கொண்டாதுரே,
ஐயோ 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 ஐயோ.
அதே கொண்டாதுரே
ஏண்டா உனக்கு நான் பௌத்திரியா வந்துருது?
இல்ல
கொண்டாதுரே. கருமநாதனை பார்த்தி பாதத்தை வணங்கி இனபகத்திலே அமர்லாம நான் போற சமயத்திலே அவர் மேல இருக்க முடியானே நாகமல்லா என பார்த்தி அபுசா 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 இப்ப சொல்றானே, அவன் அடை சொல்றான்.
பார்த்தி வணங்கி சமயம் என்ன ஏமா அவர் தடங்கி ஆறு வருஷம் ஆகி போச்சுமா.
என்ன அடங்கி போச்சு?
கோவங்க ஏன் சொல்லிடுறேன்.
சரி,
ஓ சாமியோ, ஓ தமிழ் சாமியோ, ஓ தமிழ் சாமியோ.
ஏய் சாமியா தம்ட்டா.
அவன் சொல்வதிலே நியாயம் இருக்கிறது.
ஆ
நான் ஏறும்படியான வாகனமோ காளை மாடு, அது தமட்டன் சொல்லுவாங்க.
ஆ ஆ
எனக்கு பெரிய சாமின்னு ஒரு பட்டம் இருக்குது, அதுல அமர்ந்தபடியால் அது தமட்டை, இது சாமி, ரெண்டு சேர்ந்தா தமட்ட சாமி தான் சொல்.
ஆ ஆ அப்படியே சாப்பிட்டா.
ஆமா.
ஆமா சாப்பிடாட்டா சாமி.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அம்மா வந்து இடபாகத்தில் அமரக்கூடிய சமயம் உங்க மேல இருக்க முடியாத நாகமெல்லாம் அப்புசோ அப்புசோ அதை அடக்கு சாமி, அடக்கு.
எங்கடா இருக்குது பாம்பு?
ஆமா ஓ மேல இருக்குது.
வயிறே இருக்குது பார். அது ஏன் தெரியுமா?
ஏன்
நம்படை நம்படைத்த பரமந்தானே
பாம்பு எங்க இருக்குன்னு தெரியாதே பேசுறான் அவன்.
பரமந்தானே.
அப்படி என்று திமிர்வாட்டில் வருகிறார் என் காலில் விழ. அதனாலே பாம்புகள் சீரது. கணவன்ற மரியாதையோடு அடக்க ஆச்சாரத்தோடு வந்தால் பாம்பு சீரான்னு சொல்லுமோ?
வந்தால் என்ன பிடிக்குது இன்னைக்கு. எம்மா எம்மா யார் செய்யறது தெரியுமா?
கொண்டாதுரே, பாம்புகள் ஏன் தெரிகிறது?
கணவன் என்று ஆச்சாரமா அடக்கம்
கணவன் என்ற மரியாதை இல்லாத வந்ததாலே பாம்புகள் சேர்கிறது.
சீருதம்மா.
கணவன் என்ற மரியாதை கொடுத்து வந்தா பாம்புகள் சேராதா?
வந்தால் சீராதுமா.
போயிட்டு வரேன்.
போயிட்டு வா.
மின்புறமா சென்றாதானே பாம்புகள் சேர்கிறது. அவருக்கு தெரியாதனமாக, பாம்புக்கு தெரியாதனமாக பின்புறமாக சென்று பாதத்தை வணங்கி இடபாகத்தில் அமர்ந்து விட்டா பாம்பு எப்படித்தான் சேர்ந்து பார்ப்போம்.
தெரியாதாங்கம்மா. சென்று வணங்கி சீர்துன்னு பார்க்கலாம்.
ஆஹ் போயிட்டு வரேன், வந்து பேசுகிறேன் உன்னை.
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வாங்க.
ஐயா தில்லை வாசலே பல்லவே பரிந்தே சரி
ஐயோ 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 ஐயோ.
கொண்டாதுரா மென்பொருளாக சென்றாதானே பாம்பைகள் சீரிய தண்டி பெண்புறமாக தண்டி பாதத்தை வணங்கி இடபத்திலே அமர்லாம் நான் போற சமயத்திலே அவர் மேல இருக்க முடியாத பூத கணங்கள் அல்ல.
சென்று வணங்கி சமயம்
அவர் எங்க வீட்டுக்காருக்கு கஞ்சா கொடுக்கிற பழக்கம் தம்பி.
ஆமா ஆமா மழக்கத்திலே
கஞ்சா விட பழக்கத்திலே ஆனா பூத கணக்க கஞ்சா போட்டு பழக்கதி பூத கணக்க கஞ்சா விட பழக்கத்திலே பெற்ற தாய் என்று பாராதே, உலக மாதா என்று பாராதே, ஒன்னு கை பிடிச்சி எடுக்குது, ஒரு சேலை பிடிச்சிக்குது, ஒரு நொல்ல பூதம் என் சேலை கூந்தலை பிடிச்சி எடுக்குதுடா.
மழக்கத்திலே வராதே வராதே. ஏ ஏ ஏ
போய் கேட்டு வாடா போய்.
தேவாய்க்காங்கம்மா ஓ சாமியோ போயிட்டு வா சாமியோ போயிட்டு வா சாமியோ.
சாமி கோயில் இடிஞ்சு போயுது.
அவன் சொல்வதிலே நியாயம் இருக்கிறது.
ஆ
என் ஆலயம் சிவனுடைய ஆலயம் எந்த கிராமத்தில் இருந்தாலும் எங்கேயாவது ஒரு மூளை இடிஞ்சுதான் கிடக்கும்.
ஆ திருவண்ணாமலை கூடமா?
அங்கேயும் பேய் கோபுரத்தான் கல்யாணத்தை வச்சிருவா சாப கட்டல்றா.
ஆ
என் ஆலயம் எங்க வேணா எங்க இருந்தாலும் ஒரு மூளை எங்கன்னா இடிஞ்சுதான் கிடக்கும்.
ஆ
ஆமா சாமி கோயில் எப்ப இடிஞ்சுதோ அங்கதான் என் லவ்வே ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமா ஆமா
அப்படியே ஆகட்டும் விடு, அது அனுபவிச்சுக்கு போற அதனுடைய பலனை.
சாமி அம்மா வந்து முன்புறமா அமர்ந்தா தானே நாகங்கள் தீருது.
ஆ ஆ ஆ சமயம் ஆ ஆ ஆ ஆ ஆ இது கூடமா சொல்றாங்க.
அப்படி என்று பின்புறமா வந்து அமரக்கூடிய சமயம் உங்க மேல இருக்கக்கூடியான பூதகணங்கள்லாம் ஒன்னு சேலை பிடிச்சி உயிக்குது, ஒன்னு மாலை பிடிச்சிக்குது, ஒன்னு மணி பிடிச்சிக்குது, ஒன்னு உள் பாடி பிடிச்சிக்குது. ஆமா சுவாமி.
டேய்
ஏ
சரி, ஏய்
அப்படியே வந்துட்டு அப்படியே வந்துட்டு
ஏ
இந்த நல்ல நேரத்தில் கலவனூரை சேர்ந்த அருமை அண்ணா இருக்கபடியான, அதாவது இந்த திருவிழா முக்கிய முக்கியஸ்தராக இருக்கபடியான அருமை அண்ணா அவர்கள் ராமலிங்க படையாட்சி பேரிலே எனக்கு ஐம்பது ரூபாயும் தரணிக்கு ஐம்பது ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ இருந்து கொடுக்க சுபேஜயம்.
அம்மன் குடும்பத்திலிருந்து ஒரு காணி கொடுக்க மறுகாணி மலபோலவான் சுபேஜயம். சமாச்சாரம் என்ன?
சுவாமி.
சேலை பிடிச்சிருக்கிறான். அது ஏன் தெரியுமா?
ஆமா சுவாமி. ஏ கற்பு, மங்கல்யம், ஆயுள், சங்கதி, சத்தியம் ஏ ஐம்பூலு
கணவனே கற்பு, கணவனே மாங்கல்யம், கணவனே ஆயுள், கணவனே சங்கதி, கணவனே சத்தியம் அப்படி என்று ஐம்புலம் அடங்கி வந்தால் உன் உள்ளத்தை உன் வாயில வராது கூற்று. உள்ளத்தில் ஐந்து பஞ்சபூதம் அடங்கி வந்தால் எதுவும் செய்யாதுன்னு சொல்லுவோம்.
அஞ்சு பஞ்ச பூதம் அஞ்சு பஞ்ச பூதம் அஞ்சு பஞ்ச பூதம் அஞ்சு பஞ்ச பூதம் அஞ்சு பஞ்ச பூதம். சாமி என்ன சொன்னீங்க?
உள்ளத்தில் இருக்கிறது ஐந்து பஞ்சபூதம் அடங்கி வந்தால் எதுவும் செய்யாது.
அஞ்சு பஞ்ச பூதம் அஞ்சு பஞ்ச பூதம் அஞ்சு பஞ்ச பூதம் பஞ்ச பூதம் பஞ்ச பூதம்.
என்னடா பெணத்தில் வரேன்?
எம்மா அதாவது
முன்னாரத்தில் தான் பெணத்தில் வந்து வாங்கின போதையில்ல, இப்ப வந்து பெணத்தில் என்ன காரணம்னு கேட்டேன்.
இல்லையம்மா, ஒரு மனிதனாக பிறந்தால்
பஞ்சபதம் பஞ்சபதம் ஏண்டி வரையே? ஒரு மனிதனாக பிறந்து விட்டா ஒரு உள்ளத்திலே அஞ்சு பஞ்சபதம் இருக்குது.
இருக்குது.
பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பஞ்சபதம் இருக்குதான்.
ஆமா இருக்கு.
ஒரு பஞ்சபதம் என்னென்ன வேலை செய்யும்?
எல்லா ஒரு ஒரு வேலை செய்யும் அம்மா.
பரவாயில்ல, நீ கரெக்டா சொல்லிட்ட. ஆனா இருந்தாலும் ஆனா கணவனையே கண்டு வந்தேன். இப்ப பெண்ணா பிறந்தவனுக்கு பஞ்சபதம் இருக்குதுனாக்கா தன் கணவரை மாலையிட்ட போது தன் கணவரே தெய்வமாக, கணவரே மாங்கல்யமாக, கணவரையுமே வந்து ஆண்டவனாக மனதார நினைத்து வந்தார் அந்த பாம்புகளை மிரட்டாதே, பூதகங்களை மிரட்டாதே அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் சொன்னாரா?
கண்கண்ட தெய்வம். ஆ. ஏ மாங்கல்யமாக, ஆண்டவனாக வந்தால் மிரட்டாது. ஆமா ஆமா, பாம்பு சேராது.
பாம்புகள் சேராதா அவர் சொன்னாரா?
ஆமா அம்மா, ஆமா அம்மா, போய் வா போய் வா, போயிட்டு வா.
போய் வந்து பேசுறேன், போயிட்டு வரேன். போயிட்டு வந்து அப்படியே அவனை சாப்பிட்றேன்.
அப்படியே சாப்பிட வயிற்றால போடும், பூரா மயிராக்குதுமா.
ஏன் ஏன் என்ன மயிறு?
இது புள்ளிங்க மயிறு.
வேங்கப்பா, புள்ளைங்க மயிறு நீ சொல்லாத, இத புள்ளைங்க மயிருன்னு சொல்லுவாங்க.
அதேதான்.
இந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்கெல்லாம் வந்து என்னடா மயிருன்னு கேட்பாங்க.
ஆமா ஆமா, அதான் சொன்னேன்.
புள்ளைங்க மயிறு, புள்ளைங்க மயிறு இல்ல, எனக்கு தெரியாதே அம்மா தெரியாத நாங்க ஆட்டம் ஆட வந்தோம்.
சரி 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 சரி, போய் வா.
போயிட்டு வரேன், போயிட்டு வா. ஐயா கல்லனில மறந்தாரா அத்தனாரே உந்தன் பாரு.
அத்தனரே உங்கள் வாழுவேன், அத்தனரே உங்கள் வாழுவேன்.
அல்லலில மறந்தாரா அத்தனாரே உந்தன் பாரு. உங்க நல்ல மலரடிக்கு நாயகியர் வந்தனமே. ஆண்டவன் தங்களுடைய பாதத்துக்கு
பார்வதா, ம்
இடமாகவே கோவில குடிக்கொண்டு இருக்கபடியான இந்த உமா மகேஸ்வரி அநேக வந்தன சுவாமி.
ம் ம் எழுந்து எழுந்து எழுந்து. மங்கை மகர் ராஜியா வாழ்வார் பார்வதியாரே, மங்கை மகர் ராஜியா வாழ்வார்.